thulam rasi. thulam வந்து தராசு, நேர்மை, நேர்மைக்கு பேர் போனவா துலா ராசிக்காரர். ஜட்ஜெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் துலா ராசியாக இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்காது, வக்கீல்கள் முதற்கொண்டு. thulam ராசிங்கிறது நடுநிலையா எல்லாத்தையும் சரி பண்றதுன்னு. இந்த thulam ராசியில 3 நட்சத்திரம் இருக்கு. செவ்வாயோட 2 பாதம், சுவாதி 4 பாதம், விசாகம் 3 பாதம். செவ்வாய் வந்து சித்திரை நட்சத்திரம் செவ்வாயோடது, சுவாதி நட்சத்திரம் ராகுவோடது, விசாக நட்சத்திரம் குருவோடது. இப்ப இந்த குரு வந்து 8ல இருக்கார், சுவாதிக்கு உண்டான ராகு வந்து 6ல இருக்கார். இப்ப இது ரெண்டும் மறைவு ஸ்தானத்துல இருக்கார். செவ்வாய் மட்டுமே 9ல இருக்கார். ஓகே, இந்த ராசிக்காரர்கள் பொதுவா என்ன பண்ணுவான்னா தனக்கு என்ன இஷ்டமோ அதை பண்ணிட்டு போவா. மேஷ ராசி மாதிரி தான். ஆனா கொஞ்சம் அட்ஜஸ்டபிள் டைப்பு, பிடிக்கலன்னாலும் சரி ஏதோ நீ பண்ணுவோ நீ பண்ணிக்கோ நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி, எனக்கு இஷ்டம் இல்லைப்பா உன் இஷ்டம் நீ எதை வேணாலும் பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரியான டைப்பு. இதுல சித்திரை நட்சத்திரக்காரா ரொம்ப கடுமையா உழைக்கிறவ, சுவாதி நட்சத்திரக்காரா வேலை வாங்க திறமை உள்ளவா, அடுத்த வாழ வேலை வாங்கிடுவா, நல்ல ஐடியா கொடுக்கக்கூடியவா. விசாக நட்சத்திரவா பொறுமை அதிகம், அண்டு யார் என்ன சொன்னாலும் எம்ப்ளாயா இருக்கிறதுக்கு மட்டும்தான் லாய்க்கு, எம்ப்ளாயரா ஆகிறதுக்கு லாய்க்கே இல்லை. அது ஏதோ பேருக்கு பதவி கிடைச்சா கூட பேருக்கு இருப்பா, அவ மேனேஜரா இருப்பா, கீழே இருக்கிறவா சொல்றதுக்கு கேட்டுன்னு போவா. இப்படி இருக்கிற துலா ராசிக்கு இந்த மாசம் 12ல சூரியன், சைனஸ்தானத்துல விரயஸ்தானத்துல. சூரியன்றது தகப்பனார்னு வச்சுக்கலாம், மேலதிகாரின்னு வச்சுக்கலாம், பெரியவான்னு வச்சுக்கலாம். வீட்டில் பெரியவங்க இருந்தாங்க, அப்பா இருந்தாங்க, மாமனார் இருந்தாங்க, மாமியார் இருந்தாங்க, அவங்களுக்கெல்லாம் உடல் ரீதியான படுத்தல் வைத்திய செலவு வைக்கும், ஏதாவது கொடுத்துட்டுருக்கோம், அப்பாவுக்கு வைத்திய செலவு கொடுக்கும். அது மாதிரி. ரெண்டாவது சயனஸ்தானம் அப்படிங்கிறது தூக்கத்தை குறைச்சிடும். கேது வேற உட்காந்துருக்கு, மண்டை எரிச்சலாக இருக்கும் ராத்திரியில் படுத்துக்கு போகும்போது, தூக்கத்தை கொஞ்சம் குறைச்சிடும். அப்போ அதில் கவனம் செலுத்தணும். ரெண்டாவது இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு, புதன் சுக்கிரன் சூரியன் உக்காண்டிருக்கிறதுனால அட்லீஸ்ட் பாதி மாதம் வரைக்கும் மனைவி மூலமாக ஆதாயம் இருக்கும், கணவர் மூலமாக ஆதாயம் இருக்கும். துளாராசி பெண்களுக்கு வந்து கணவர் மூலமாகவும் ஆண்களுக்கு வந்து மனைவி மூலமாகவும் நிறைய விஷயங்கள், ஒரு மகிழ்ச்சியான விஷயங்கள், சந்தோஷமான விஷயங்கள் நல்லா இருக்கும். அஞ்சுக்குடையவன் 6ல மறைகிறார். புத்திரத்தினால சின்ன சின்ன சங்கடங்கள் வரும், ஆனால் புத்திர பிராப்தி நல்லா இருக்கும். குழந்தை பிறக்காதவாளுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் துளாராசிக்கு. ஜென்ரலாக காமனாக பார்த்தீங்கன்னா வேலை செய்கிறவாளை விட சொந்த தொழில் பண்றவாளுக்கு லாபம் அதிகரிக்கும், வேலை செய்கிறவாளுக்கு ஓரளவுக்கு நன்மை உண்டாகும். ஜீவனம் உத்தியோகம் பண்றவங்க என்ன அரசு உத்தியோகமா இருக்கலாம், தனியார் உத்தியோகமா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் அவளுக்கு நிச்சயமா நன்மை இருக்கும், கொஞ்சம் குறைச்சலா இருக்கும்.
பெண்களை பொறுத்த வரைக்கும் துளாராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் பேர் புகழ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஒரு ஃபேமஸ் ஆகிறதுக்கு மருத்துவத்துறையில் இருக்கிற பெண்கள் நல்ல பேரை எடுத்துட்டுருவா. துளாராசியில டாக்டர்ஸாக இருக்கா அல்லது சயின்டிஸ்டாக இருக்கா, ரிசர்ச் ஓரியன்ட் இருக்கா, மெடிக்கல் ஷாப்பில் வேலை பார்க்குறா அல்லது மெடிக்கல் கம்பெனியில் வேலை பார்க்குறா அல்லது ஐடி கம்பெனிலேயே மெடிக்கல் ரிலேட்டடாக வேலை பார்த்துட்டு இருக்கா, இந்த மாதிரி பெண்களுக்கு அவளுக்கு நினச்சி கூட பார்க்காத ஒரு நன்மை உண்டாகும். அது பிற்காலத்தில் பெருசாகும். கெடுதலாக பார்த்தீங்கன்னா தூக்கம் கெட்டு போகும், கொஞ்சம் ஒரு சண்டை பிடிக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் இஷ்டம் இல்லாததெல்லாம் நடக்கும். இப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி கவனமாக இருக்கணும். அதுக்கு தான் கீழே வந்து சந்திராஷ்டம் நாள் தாரா பலன் ஒரு இதுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அதை கொஞ்சம் நீங்கள் கவனமாக படிச்சுட்டு அதை மனசில் வாங்கிட்டேன்னா இந்த மாதம் அதன்படி நடந்துட்டா உங்களுக்கு நல்லா இருக்கும். சுவாதியை பொறுத்த வரைக்கும் நரசிம்மர் அண்டு சித்திரையை பொறுத்த வரைக்கும் தட்சிணாமூர்த்தி அண்டு விசாகத்தை பொறுத்த வரைக்கும் சாஸ்தா. பட் துளாராசியை பொறுத்த வரைக்கும் இங்கே எல்லாரும் சேவிக்க வேண்டியது ஐயனார், ஐயப்பன், சாஸ்தா, அவர் தான் வணங்கணும். ஐயனார், ஐயப்பன், அது எந்த பெயரில் வேணாலும் சொல்லலாம். அந்த எல்லை தெய்வம்னு சொல்லுவா, சாஸ்தா ஐயப்பன் அப்படின்னு சொல்லுவா. துளாராசிக்காரா ஐயப்பனை சேவிச்சால், ஐயனாரை சேவிச்சா, கிராமத்தில் இருக்கிற ஐயனாரை போய் சேவிச்சுட்டு வந்தால் நன்மை உண்டாகும், ஒரு தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும், எல்லாருக்குமே நல்லது நடக்கும்.